அட இங்கதானே நிக்க சொன்னோம், எங்க ஆளை காணோம்?
இல்ல என்ன எங்க நிக்காவ?
ஏம்மா அத்தை மாமாலாம் இங்கனதாம்மா நிக்க சொன்னேன், இங்கனதான் நின்னுட்டு இருந்தாங்க, ஆளை காணோம், போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுக்கு தான் என்னைய வா வான்னு ஆளா பறந்து கூட்டுக்கிட்டு வந்தியாக்கும்.
ஏம்மா நீ முதைய அத்தையும் மாமாவும் போகாதீங்க, இருங்க சாப்பிட்டுட்டு போலான்னு சொல்லி இருந்தா அத்தை இருந்திருப்பாங்க. நீ உன் பாட்டுக்கு போயிட்ட, எதுவும் சொல்லாம. அப்பா எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாங்க, அவங்க வரமாட்டேன்ட்டாங்க, நீ கூப்பிடலன்னு. எல்லாத்துக்கும் காரணம் நீந்தாம்மா.
இலங்க பாரு, சும்மா எல்லாத்துக்கும் என் மேல பழிய போட்டுக்கிட்டு இருக்காத அம்மா பாத்துக்க. இன்னைக்கு பூரா அவ்வளோ வர என்னைய தான் குறை சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிய. உங்களுக்கு எல்லாம் என்னைய பார்த்தா என்ன இலக்காரமா தெரியுதோ? அவ ஒரு ஆளு அஞ்சு ரூபா தாளுன்னு அவளுக்காண்டி அவ்வளோ வர என்கிட்ட சண்டைக்கு வாரிய.
ஏம்மா இங்க பாரு, தேவையில்லாம அத்தையை பத்தி பேசிக்கிட்டு இருக்காத. அவங்க மேல நீ தேவையில்லாம பழியப்பட்டதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். இல்லைன்னா அந்த சடங்கு எவ்வளவு அழகா சந்தோஷமா முடிஞ்சிருக்கும் தெரியுமா?
அவளை கூடாம இந்த சடங்கு வச்சிருந்தானா இன்னும் சந்தோஷமா முடிஞ்சிருக்கும் என் சடங்கு. என் பேச்ச யார் கேட்கா? உங்க அப்பையும் சுத்தமா என் பேச்சே கேட்க மாட்டேங்காரு. வர வர அவ வீட்டுக்கு எப்ப போயிட்டு வந்தாரோ அப்பத்துல இருந்து அவளுக்கு என்ன சொக்கப்படிய மந்திரத்தை போடியாலோ என்னமோ தெரியல, உடனே அப்படியே மாறிடுறே அவ்வளோ.
அம்மா அங்க பாரு, இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, நல்லா இல்ல பத்துக்க.
நீ சும்மா அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு பேசிட்டு இருக்காத. அவ நீ இவ்வளவு தூரம் கூட்டிருக்க, உங்க அப்பா இவ்வளவு தூரம் கூட்டிருக்க, அப்பயுமே மதிச்சு அவளு இல்லாதவள நான் வந்து கூப்பிட்டாதான் வருவாளா என்ன? நான் வந்து கூப்பிட்டாலும் இப்படிதான் சொல்லிட்டு போவாளுவ. போனா போயிட்டு போட்டோம், தம்பியும் வேண்டாம் எவனும் வேண்டாம் எந்த அளவையும் போட்டோம். எனக்கு உள்ள ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, நான் போய் என் சொல்லியே பாக்கேன். வந்துட்டான் கண்டவளுக்கு வக்காலத்து வாங்குறதுக்காண்டி. பெத்த தாயை மதிக்காம இப்ப ஒரே கோபடியா நம்மகிட்ட. என் பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளை, அவனையே இப்படி மாத்திட்டாள்வல.
ச்சே, வாழ்க்கையே வெறுத்து போகுதம்மா. ஏய் மாப்பிள்ள, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தனியா? அத்தை மாமாலாம் சாப்பிடாமலே கிளம்பிட்டாங்கடா, அதனாலதான் அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அம்மாவை கூட்டு வரேன்னு, அதுக்குள்ள அவங்க கிளம்பிட்டாங்க. ஒரு வாய் கூட அவங்க சாப்பிடல, அதான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போயிருந்தா கூட கொஞ்சம் மனசாயிரு இருக்கும்டா. அவங்க ஒரு வாய் கூட சாப்பிடலன்றது எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு. நீ ஒன்னும் வருத்தப்படாத, நான் சாப்பாடெல்லாம் கட்டி கொடுத்துட்டேன். என்ன சொல்ற சஞ்சய்? ஆமா, அதான் அந்த பெரிய பொண்ணாக்கா உமாக்கா இருந்தாங்கல்ல, அவங்க இப்படி எல்லாம் வேலைக்கு ஆகாது, இவங்க யாரும் சாப்பிட மாட்டாவ, பசிக்க வீட்டுக்கு போனதும் பிரியாணி வாசம் வேற மூக்க துளைக்குது, தயவு செய்து பார்சல் ஒரு பத்து பார்சல் போட்டு கொண்டாடினாவ, அதனால போயிட்டு பத்து பார்சல் கணம் போட்டு கொடுத்து விட்டுருக்கேன் கம்பு பையில போட்டு. அட என் மாப்பிள்ள மாப்பிள்ள தான், ரொம்ப தேங்க்ஸ்ல சஞ்சய். அட இதுல என்ன இருக்கு, சரி வா மாப்பிள்ள நம்ம போய் சாப்பிடுவோம். ஆ சரி வா.
என்னடே எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஆ நாங்கள் போய் சாப்பிட்டோம் மைனி, நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ நான் இப்பதான் எல்லாரையும் வந்திருக்கையிலலாம் சாப்பிட வச்சுட்டு நானும் நான் இப்பதான் சாப்பிட்டுட்டு வரேன். அப்படியா, சரி சரி. ஆமா ரமணி எங்க? அவ ஆளைய காணோம், அவளையும் சாப்பிட சொல்லலாம்னு பார்த்தேன். அவிய இப்பதான் லட்சுமி அக்காவை கூப்பிட போனாவ. அவிய போய் சாப்பிட மாட்டேன்னு கிளம்புனாவ போல இருக்கு, பிடிச்சு கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு மொவன் கூப்பிட கூப்பிட வந்தா வந்து சொல்லு ஒரு வார்த்தைன்னு அந்த கூப்பிடறதுக்கு போனாவ. அப்படியா, சரி சரி. அவளாவது போய் பேசி கூப்பிடட்டும், அவ பண்ண வேலைக்கு அவ போய் கூப்பிட்டாதானே யாரா இருந்தாலும் வருவாவ. லட்சுமி எதுவும் பெருசா எடுத்துக்காம அவளை மதிச்சு மறுபடியும் வந்து சாப்பிட்டானா நல்லதுதான். எம்மா கொஞ்ச நச்சம் பேசாம பேசினா உன் தங்கச்சி யாரா இருந்தாலும் ஒரு பச்சை தண்ணி குடிக்க மாட்டாவுமா உன் தங்கச்சி வீட்டுல இந்த மாதிரிலாம் பேசினா என்ன பண்றது தெரியுமா? நானும் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், அவளுக்கு ஒருத்தரை பிடிக்கலன்னு இந்த மாதிரி தான் ரொம்ப வெறுத்துருவா பார்த்துக்கிடுங்க. என்ன பேசுறோம் ஏதுன்னு பேசுறோன்னு தெரியாம இப்படிதான் பேசுவா. அது அவ சின்ன பிள்ளையில இருந்தே அப்படிதான், கொஞ்சம் குணம் காணாத அவளுக்கு. நான் தான் சொன்னேனே அவ்வளோலாம் வர முடியாளுவே இருக்க முடியாளுவேன்னு, இவன் கேட்டானா? என்ன மைனி அக்கா லட்சுமி அக்கா வந்தவளா சாப்பிட்றதுக்கு? ஆமா அவன் நல்லா வருவாள்ல, அவளை நான் போய் பார்க்கறதுக்குள்ள அவ கிளம்பிட்டா. இந்த கோசா பயில்களுக்கு நம்ம சொன்னா எங்க புரியுது? ஒன்னும் புரிய மாட்டேங்குது உங்களுக்கு. உன் தம்பியும் ஒன்னும் சாப்பிடாம கிளம்பிட்டானாக்கோ? ஆமா, அவன் பொண்டாட்டி கோச்சிட்டு போனதும் அவனும் முந்தானை பிடிச்சிக்கிட்டே பின்னாடியே போயிட்டான். போட்டோம், எனக்கு என்ன வந்துச்சு, நல்ல போடன்னு விட்டுட்டு இருக்க வேண்டியதுதான், வேற என்ன பண்ண? எனக்கே ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, தூரணவுளு.
என்ன ரமணி இப்படி சொல்லிட்டு போற? இப்ப கோவமா இருக்கா, அதான் அப்படி இருக்கா. சரி அவளே சமாதானம் ஆவா பாப்போம். இருந்தாலும் இப்படிலாம் இருக்கக்கூடாது மைனி. அவிய குணத்தை நான் இன்னைக்கு தான் பார்க்கேன். இவ்வளவு தூரம் இருப்பாவன்னு நான் எதிர்பார்க்கல. சரி அது அவியல்வா அக்கா தம்பிக்குள்ள வாடு, அதை அவியல்வா பார்த்துக்கிடுவாவ. சரி வாங்க நம்ம அப்படியே சேர்ல உட்காருவோம். காலெல்லாம் வலிக்குது. சடங்கு வேலையா ஓடி ஓடி பார்த்து பார்த்து காலெல்லாம் நல்லா வலிக்குது. நம்மள போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசலாம். ஆமா நானும் கொஞ்ச நேரம் உட்காரி எனக்கு காலு நல்லா வலிக்க ஆரம்பிச்சிட்டு. வாங்க தேப்போம், அங்கே உட்காரலாம். ஆ
எல்லாம் அதான் அந்த பிள்ளையை இறக்கி விட்டாச்சுல்ல, ஏதாவது ஒரு கடையை பார்த்து நிப்பாட்டுங்க, சாப்பாடு வேணா வாங்கிட்டு போயிருவோம். எங்கள் வளால நீங்கள் ரெண்டு பேரும் வேற பட்னியா வாரிய, அதுவே எனக்கு மனசுக்கு ஒரே சங்கடமா இருக்கு. உங்களுக்கு வேற ஃபங்க்ஷன் வீட்டுல எல்லாம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்லாடே, நான் சாப்பிட விடாம கூப்பிட்டு வந்துட்டேன்னு என் மேல கோவமா?
நாங்க ஏன் கோவப்பட போறோம்?
ஏன் பெரிய பொண்ணு கோவம் இல்லையா?
அதான் நம்ம கடையில வாங்கி கொடுத்துக்கிடலாம்ல. ஏம்மா ஒரு நல்ல கடையை பார்த்து நுப்பாட்டுமா, சாப்பாடு வாங்கி தந்துடுறோம். அட அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை.
ஏன் பசிக்கலையா? பசியெல்லாம் இருக்கு, அதுவும் கொலை பசியில இருக்கும் இப்போ. அதான்டே பெரிய பொண்ணு ஒரு நல்ல கடையை பார்த்து நிப்பாட்ட சொல்லியிருக்கேன், நிப்பாட்டுவா சாப்பிட்டுட்டு போயிடல என்ன? அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை லட்சு, பிரியாணி எல்லாம் நாங்க பார்சல் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. எல்லாம் இந்த கூத்து எப்ப நடந்துச்சு?
அதெல்லாம் நாங்க கேப்ல கடா வெட்டிடுவோம், உங்களுக்கு தெரியாதா?
அதான் எப்படின்னு கேக்குறேன்ல, எப்ப போய் பார்சல் பண்ணீங்க? நீங்க சாப்பிட மாட்டா சாப்பிட மாட்டேன்னு சொன்னதுமே சஞ்சய்ட்ட சொல்லிட்டோம், ஒரு ஏழு எட்டு பார்சலை போட்டு பிரியாணியை கொண்டா அப்படின்னு. அவன் பத்து காலம் பார்சலை போட்டு கம்பு பையில போட்டு தந்துட்டான். இந்த பார்சல் இங்க இருக்கு பாருங்க. அடி பாவிகளா, எனக்கு தெரியாம இந்த கூத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா நீங்கள்? அதான் நான் பார்த்தேன், அப்பத்துல இருந்து பிரியாணி வாசம் மூக்க தொலைக்குதான்னு நினைச்சேன். கல்யாண மண்டபத்துல உள்ள வாசம் இங்க வரைக்கும் வருதுன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தனா பிரியாணி எங்க தான் இருந்திருக்கா. போட்டு இன்னைக்கு நமக்கு அப்ப வேட்டை தான் வீட்டுக்கு போய்.
யாரோ ஒருத்தர் இனிமே இங்கே ஒன்றுமே சாப்பிடக்கூடாது, பச்சை தண்ணி குடிக்கப்படாது, அப்படியே சாப்பிட்டேன்னா ரோசம் மோசம்னாவ இப்போ என்ன வேட்டை தாங்கவ.
நீ மூடு என்ன, உனக்கு வேண்டாம்னா நீ திங்காத. இது சஞ்சய் எடுத்து கொடுத்து விட்டாது, அவைகளுக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது அப்படின்னா சாப்பிடலாம். அவியல்களுக்கு தெரிஞ்சு நம்ம அங்க சாப்பிட்டாதான் நமக்கு மானம் மரியாதை எல்லாம் போகும். சஞ்சய் யாருக்கும் தெரியாம எடுத்து தந்திருக்கேன், அதனால நம்ம சாப்பிட்டா யாருக்கும் தெரியாது.
பூ துறவலா
கண்ணாடி பார்த்து உன் மூஞ்சிய நீயே துப்பிக்கப்ப. எல்லாம் எல்லாம் நீங்களும் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, பிரியாணி எல்லாருக்கும் இருக்கு. எல்லாம் வேற அவளுக்கு தெரிஞ்சா பிரியாணியை களவாண்டுட்டு வந்துட்டோம்னு சொல்ல போறா. ஏற்கனவே என் மேல நகை திருட்டு பழிய போட்டா, வேற இந்த இதெல்லாம் தெரிஞ்சுன்னா அவ இன்னும் கேவலப்படுத்த போறாளா என்னைய. என்னைய கேவலப்படுத்த நீங்களும் ஒருத்தியிலே போதும். ஏம்மா உமாக்காவும் பெரிய பொண்ணத்தையும் திட்டாதம்மா. அவியல் ரெண்டு பேர் தான் இன்னைக்கு உன் மானத்தை காப்பாத்துனதே. திருடன்களை கண்டுபிடிச்சு நகையெல்லாம் மீட்டு கொடுத்து உன்னைய காப்பாத்துனதே இன்னைக்கு அவிய ரெண்டு பேர் தான். இவ்வளோ என்ன காப்பாத்தவும் செய்யாளுவ, கேவலமும் படுத்தியாளுவல. ஏக்கா சும்மா இருங்கக்கா, இதுல என்ன கேவலம் இருக்கு? இதை எடுத்துட்டு வந்தது உங்க மைனிக்கெல்லாம் தெரியாது, சஞ்சய்க்கு தெரியாம யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு வந்து தாளான்னு அவன் யாருக்கும் எடுத்துட்டு தெரியாம தான் கொண்டு வந்து தந்தான். அதனால நம்ம வீட்டுக்கு போய் பொறுமையா சாப்பிடலாம். எனக்கெல்லாம் வேண்டாமா, நீங்கள் உள்ள எடுத்துட்டு போங்க. நான் வீட்டுக்கு போய் பிள்ளைகளுக்கு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு கொடுத்து ஏதாவது பிஸ்கட் எடுத்து கொடுத்தா கூட அவ்வளோ தின்னுட்டு குடிச்சிட்டு தூங்குவாள்ளுவே, அவ்வளோக்கும் வேண்டாம். ஐயோ அப்போ நமக்கு பிரியாணி கிடையாதா?
இவ்வளோ பிரியாணியை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
பெரிய பொண்ணு ஐயோ வேண்டான்னு அப்ப நம்ம எடுத்துட்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் காலையிலக்கு சூடு பண்ணி வச்சு திங்கலாம் விடு. அந்த பிள்ளைக்கு மட்டும் ஒரு பொட்டெல்லாம் தெரியாம எடுத்து கொடுத்தேன், வீட்டுக்கு போய் சாப்பிடுமான்னு. அந்த பிள்ளை சரின்னு வாங்கிட்டு போயிட்டு.
குடுத்தியா? குடுக்கலையோன்னு நினச்சிட்டேன்.
எப்பெல்லாம் அந்த வேலையை பாக்கிய ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கு. நான் என்ன பேக்கு மாதிரி உங்க கூட அம்மாஞ்சி கணக்கா வந்துகிட்டு இருக்கேன் போல. நீங்கள் ஏதோ ஒரு யோசனையிலே இருக்கியே அவ்வளோ. நாங்களும் உஷாரா இருப்போம் எல்லாத்துலயும். அது சரி.
சரி, வீட்டுக்கிட்ட வர போகிறவங்கள வீட்டுக்கு வீட்டு வாசல்ல இறக்கி விட்டா போதும்ல?
எங்க தெருவுல மெயின்ல இறக்கி விட்டாலே போதும். நான் நடந்து நாங்களும் நடந்து போயிருவோம். ஏம்மா ஒரு பொட்டணமாவது வாங்கிக்கிடலாமா? வீட்டுக்கு போனதும் பசிக்கும், கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தூங்கலாம். எல்லாம் தோலை உரிச்சு விடுவேன். நாளைக்கு என்ன உங்க அப்பனை கடையில வாங்கி தர சொல்றேன், சாப்பிடுங்க. இதெல்லாம் வேண்டாம்.
லட்சுமி, நாளைக்கு வாங்கி கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பிள்ளைகள் வேணா சாப்பிடணும்னா சாப்பிட்டுட்டு போட்டோம். அதான் சஞ்சய் யாருக்கும் தெரியாம தானே எடுத்து வந்திருக்கான். உனக்கு வேண்டான்னா நீ சாப்பிடாத. பிள்ளைகள் வேணா ஆள் கொண்டு தின்னா தின்னுட்டு போட்டோம் விடு.
சரி அப்ப என்னமோ பண்ணுங்க. எனக்கெல்லாம் அதுல ஒரு பருக்க கூட வேண்டாம்மா. இருந்தாலும் லட்சு உங்களுக்கு இவ்வளவு ரோசமா இருக்கப்படாத அம்மா. நீங்களும் என்னமோ சொல்லிட்டு போங்களா. அவள்கிட்டலாம் ஏன்னா இவ்வளவு ரோசமா இல்லைன்னா நல்லா வாழ முடியாது. எல்லாம் வீட்டுக்கு போனதும் உன் கை காலெல்லாம் கழுவிட்டு துணியெல்லாம் மாத்திருங்க உடனே என்ன? ஆ சரிம்மா.
தண்டபாணி என்ன என்ன சோக கீதம் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு? அவிய அக்காவை விட்டு பிரிஞ்சு வந்த துக்கத்தில் இருக்காரோ?
ஆமா அவர் துக்கத்துல இருப்பாரு, இருக்க மாட்டாரு.
நான் கனவிலும் வசிக்கிறேன், என்னுடைய உலகமும் தனி. கொஞ்சம் கனவுகள் கொஞ்சம் நினைவுகள் நெஞ்சை நஞ்சாக்கி கொள்ளும். ஆமா ஆமா, அந்த கதை தான். நாங்க படிக்கும் போதெல்லாம் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் நாங்க கண்டுக்கிடவே மாட்டோம். ஆமா, நம்ம அங்க பேசிக்கிட்டு இருக்கோம், அங்க ஒருத்தன் தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவன் தனியா ஏதோ ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் தனியா அவனை சந்தோஷமா வாழ விட்டுருவோமா என்ன? இல்ல என்ன என்ன மாப்பிள்ள என்ன கனவை கண்டுகிட்டு இருக்க? எந்திரி. நாங்க எங்க சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கோம், உனக்கு இங்க என்ன கனவு வேண்டியிருக்கு? எந்திரிச்சு வேலை. டேய் மனுஷனை கொஞ்ச நேரம் நிம்மதியா படுத்து தூங்க விடுங்கடா. அது எப்படி எல்லாரும் இங்க சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க, நீ மட்டும் என்ன தூங்கிக்கிட்டு இருக்க? அப்படி என்ன உனக்கு தூக்க வேண்டியிருக்கு? முத எந்திரில. தூங்க ஒருத்தன்வன் தூங்க விட மாட்டானுவன். தூங்குறவனுக்கு இங்க மண்டபத்துல என்ன வேலை? வீட்டுக்கு போய் தூங்கு. அதானே நாங்க எல்லாம் இங்க ஜாலியா காலேஜ் கதை பேசிக்கிட்டு இருக்கோம். நாங்க ஒருத்தன் ப்ரொபோஸ் பண்ண போறானா லவ்வர்ஸ் டேக்கு, அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். நீ என்னன்னா இங்க கனவு கண்டுகிட்டு இருக்க. இங்க ஏழவே புட்டுக்கும் போல இருக்கு. எது? இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. சரி சொல்லுங்க, என்ன விஷயம்? என்ன விஷயம்? ஒரு விஷயமும் கிடையாது. காலேஜ் கதையை தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ என்ன லவ்வர்ஸ் டேக்கு ப்ரொபோஸ் பண்ண போறியா இல்லையா? நீ வேற சும்மா இல்ல வயிற்றுல கலப்பாத.
என்ன பேசிட்டு இருக்காங்க? லவ்வர்ஸ் டேக்கு யாரெல்லாம் ப்ரொப்போஸ் பண்ண போறான்னு பேசிட்டு இருக்காங்களோ?
என்ன சஞ்சனா?
ஆ ஒன்றும் இல்லை சஞ்சய், உன்னைய அம்மா கூப்பிட்டாங்க.
அப்படியா, நான் வாரேன் போ.
ஆ சரி. அம்மா நீங்களாம் என்ன பேசிட்டு இருந்தீங்க? ஏதோ லவ்வர்ஸ் டே பற்றிலாம் பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது.
அது ஒண்ணும் இல்ல சிஸ்டர், சரண் யாருக்கோ ப்ரொபோஸ் பண்ண போறானா, அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஒருவேளை சந்தியாவை தான் ப்ரொப்போஸ் பண்ண போறாங்களோ?
சரண்யா அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, அவன் பைத்தியக்காரன் ஏதாவது லூசு கணக்கா உளறிக்கிட்டு இருப்பான். நீ போ. ஆமா சஞ்சனா, நீ கிளம்பு, நான் அந்த வாரேன்.
ஆ சரி சஞ்சய். ச சரணத்தனுக்கு தான் நம்மளை பிடிக்கவே மாட்டேங்குது. என் மனசை எப்பதான் சரணத்தன் புரிஞ்சு பாரோ தெரில.
டேய் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அந்த பிள்ளைகிட்ட. டேய் அதுவும் உனக்கு அத்தை பிள்ளை தானே, அதான் சும்மா அப்படி சொன்னேன். சரி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் அந்த வாரேன். அம்மா கூப்பிடுறாங்களா என்னன்னு கேட்டு வரேன். ஆ சரி போயிட்டு வா. டேய் ஏன்டா அவட்ட இதை பத்தி எல்லாம் பேசுற? ஏன் மாப்பிள்ள வெக்கம்மா வயிற்றுல கலப்பாதல. அவ பிரச்சனை இப்பதான் கொஞ்ச நாளா ஓடாம இருக்கு எங்க வீட்டுல. இல்லைன்னா எங்க அம்மா ஒரு பக்கம் அவளை தான் கட்டணும் பாப்பா, அவ ஒரு பக்கம் உன்னைய தான் கட்டுவேன் அத்தான் அத்தாம்பா. இப்பதான் கொஞ்ச நாள் மூச்சு கட்டாம கடக்கா. நீ வேற இப்ப லவ்வர்ஸ் டேக்கு ப்ரொபோஸ் பண்ண போற அது இதுன்னு ஏதாவது சொல்லி ஏத்தி விட்டுறாத. வேற அது ஒரு பிரளயமா அங்க வெடிக்க வேற நாளைக்கு காலங்காத்தாலே இதே மண்டபத்துல அவனுக்கும் இவனுக்கும் பிடிச்சி கல்யாணத்தை பண்ணிடுவோன்னு ஏதாவது ஒண்ணு பண்ணிட போறாங்க. உன்னைய நினைச்சா பாவமாதான்ல இருக்கு. அதுவும் சரிதான், நம்ம ஒண்ணு நினைச்சா நடக்குது ஒன்னா இருக்கு. எல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. நானே பயந்துகிட்டு இருக்கேன்.
நல்ல வேளை மாத்து துணி எடுத்துட்டு வர சொன்னார் இந்த பயிலோட. போய் எடுத்துட்டு வந்ததை நல்லபடியா துணியை மாத்தியாச்சு. இது துணியை மாத்தினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. ஏங்க ஏங்க எதுக்கு இங்க வந்து தனியா உட்கார்ந்துருக்கியே, என்னாச்சு?
உனக்கு இப்ப என்ன வேணும்?
இப்ப எதுக்கு என்கிட்ட கோவப்படுறீரு? நான் தான் உங்ககிட்ட கோவப்படணும். மானம் கட்டு போய் நான் தான் உங்ககிட்ட வந்து வழியை வந்து பேச வரேன். பேச வந்தேன்னா நீர் என்கிட்ட எரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கியேரு. எனக்கு இது தேவைதான். எல்லாரும் அங்க ஒன்னா கூடி இருந்து பேசி சிரிச்சிட்டு இருக்காம இவர் மட்டும் தனியா போய் இருக்காரா? சரி போய் கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்போன்னு வந்தா மூஞ்சதுக்கு வச்சுக்கிட்டு நம்மகிட்ட எரிஞ்சு விழியாரு.
ஒழுங்கா பேரு ரமணி, என் பக்கத்துல இப்ப நிக்காத, எனக்கு ஆத்திரமா வருது.
ஏன் அப்படி நான் என்ன பண்ணி விட்டேன்னு என்கிட்ட இப்படி போய் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கியர் நீரு?
என் பிள்ளை சடங்கு நான் எப்படி நடத்தணும்னு நினைச்சேன் தெரியுமா? ஆனா நீ இவ்வளவு அசிங்கப்படுத்துவேன்னு நான் எதிர்பார்க்கல. நாளைக்கு காலையிலே நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் வேற எழுதி கொடுக்கணும்.
திருட்டு பயிலுவ வந்து திருட்டிட்டு நகையை போனான்னு அதுக்கு நான் என்ன பண்றது? அதுக்கு போய் எழுதி கொடுத்துதான் ஆகணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா போய் கொடுத்துட்டு வர வேண்டியதுதான். அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? அதுக்கு ஏன் என்கிட்ட கோவப்படுறீரு? நானா என்ன திருட்டு பயிலுவ வந்து திருடி நகையை திருடுங்கன்னு சொன்னேன்?
அந்த நகைக்காண்டி நீ என்னென்ன கூத்தெல்லாம் பண்ணுன?
ஏங்க சடங்கு வீட்டுல வந்து நகையை திருடுறதுக்கு திருட்டு போய் வெளியே இருந்து வருவானா கண்டேனா? கூட நின்னவளும் எடுத்துட்டு போகலன்னு நான் ஏதோ ஒன்று பேசிட்டேன். அதுக்காண்டி நீர் இப்போ மூஞ்சதிக்கு வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
நீ போமா, உன்கிட்ட மனசு போய் பேச ஆகாது. இடத்த காலி பண்ணு. உனக்கு பணம் காசு நகைன்னு இது மட்டும் போதும். சொந்த பந்தம் ஒருத்தரும் தேவையில்ல. கூட பிறந்த தம்பிக்கே இந்த நிலைமை, நம்மளாம் என்ன ஆக போறோமோ தெரியல.
ரொம்ப வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க சொல்லிட்டேன் அம்மா.
நான் ஒன்னும் வாய்க்கு வந்தபடி பேசல, உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏதோ காசு பணம்னு வசதியோட இருக்க போய் என்னையும் வச்சிருக்கா, இல்லாட்டின்னு என்னையும் இப்படித்தானே துரத்தி விட்டுருவ நீ.
இங்க பாருங்க, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இல்ல பத்துக்கிடுங்க சொல்லிட்டேன் அம்மா. நான் உங்களுக்காண்டியே நம்ம பிள்ளைக்காண்டியே இருந்தா அவன் சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கி எல்லாம் நம்ம இந்த நிலைமைக்கு நிற்க காரணமே அதான். எல்லாம் யாருக்காக? உங்களுக்காகவும் நம்ம பிள்ளைக்காகவும் தான். நீங்க சொல்ற மாதிரி நான் போனேன்னா நீங்க எல்லாத்தையும் இழந்து நின்று எல்லாம் அவங்க ஃப்ரெண்டுக்காரன் ஏமாத்திட்டு போனானே, அப்பவே அவ்வளவு நம்ம இழந்து நடுத்தரவுல நிற்கும் போதே நான் போயிருக்கணும். அப்ப உங்களுக்காண்டி தானே நான் எல்லாம் பண்ணினேன். இப்போ என்னமோ என்னைய மட்டும் குறை சொல்றீங்க.
சரி அப்ப நீ இவ்வளவு சொல்றல்ல, அப்போ நான் சொல்றதை நீ கேப்பியா?
சொல்லுங்க.
நம்ம இந்த நிலைமையில நிக்க காரணம் உன் தம்பிட்ட அப்ப எழுதி வாங்கின சொத்து தானே. அப்போ நம்ம அவன் ஊர்ல வாங்கிக்கோமே இடம், அந்த இடத்த மட்டுமாவது அவன் பேர்ல எழுதி கொடுத்துருவோமா?
ம், யோசிச்சு சொல்றேன்.
என்னது யோசிச்சு சொல்றியா?
இங்க பாருங்க, நீங்க சொன்ன உடனே எல்லாம் பொசுக்கு பொசுக்குன்னு எல்லாம் பண்ணிட முடியாது. எல்லாத்தையும் யோசிச்சு பொறுமையா தான் என்ன பண்ணணும்னு பார்க்கணும். நீங்க இப்ப சும்மா ஏதோ ஆர்வ கோளாறுல பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதா இருந்தாலும் யோசிச்சு பொறுமையா பண்ணிக்கிடலாம். இப்ப வாங்க, எல்லாரும் கூட எங்க கொஞ்சம் பேசி வாங்கி நல்லா இருங்க.
வந்தைய ஒரு வாய் சுவாருதுங்கள, அது தெரியுமா உனக்கு? அதுக்காக கொஞ்சமாவது வருத்தப்படுறியா நீ? இன்னைக்கே நம்ம பிள்ளைக்கு சடங்குக்கு இந்த நிலைமைன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணும்போது தேவைதான படம் தாய்மாமே, அப்ப என்ன பண்ணுவா?
அதை அப்ப பாத்துக்கிடலாம். நீங்க இப்ப வாங்கன்னு. தனியா இருந்தா இப்படிதான் உங்க மண்டை மூளை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். மண்டையில ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் முடியெல்லாம் கொட்டி போச்சு. வாங்கங்க. எல்லாரும் அங்க சந்தோஷமா பேசி சிரிச்சுட்டு அடக்காவ இவருக்கு என்னன்னா தனியா உட்கார்ந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காராம். நீங்க யாருக்காக வருத்தப்படுறீங்கன்னு தெரியும். வாங்க.
போமா நீ போ, நான் வாரேன்.
வந்த வாங்க, வரலன்னா நீங்க போங்க, நான் போறேன்.
எப்படியோ கொடியில காஞ்ச துணியை எடுத்துட்டு வந்து துணியை மாத்தியாச்சு.
அட என்னடா உமா இது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் போட்டாங்க எல்லாம் அங்கே எல்லாரும் இலையிலும் இருந்துச்சுல.
ஆமா.
இங்க பாரு, நமக்கு அந்த பையன் வெறும் முட்டையை வச்சு ஏமாத்திட்டான்.
அட அந்த பையன் அதாவது எடுத்து தந்தானேன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்களா? இப்போ உங்களுக்கு ரொம்ப முக்கியம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஐயே லெச்சு, அங்க இலையில விதவிதமா என்னென்னமோ அல்வா கில்வா அது இதுன்னு எல்லாம் வச்சான்னு வந்துருமா. இங்க இலையில இப்போ பிரியாணியும் முட்டையும் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ஏலா பிரியாணிக்குள்ள அல்வாவெல்லாம் வச்சு கட்ட முடியுமாலா? வேற பிரியாணி என்னத்துக்காகும், இடிச்சு போவாதா? எல்லாத்தையும் தனித்தனியா பார்சல் பண்ண முடியுமாலா உங்களுக்கு? இருந்து அவன் என்ன ஹோட்டல் அங்க வச்சுக்கிட்டு இருக்கான். மண்டபத்துல இருந்து சரி போனா போதுன்னு கொஞ்சம் எடுத்து தந்திருக்கான். சரி தின்னுட்டு போய் தூங்க போவாள்வன்னு பார்த்தேன்னா இங்க இருந்துகிட்டு அவனை குறை சொல்லிக்கிட்டு இருக்காள் அந்த பயலை.
இருந்தாலும் கொஞ்சோட வச்சிருக்கலாம். சரி ரைட்டு விடுங்க. சரி நீங்களாம் சாப்பிடலையா? லட்சுமி அக்கா சாப்பிட மாட்டாவ, ரோசக்காரு தண்டை பண்ணியனே நீங்க சாப்பிடலையா? இல்லம்மா வேண்டாம், நீங்கள் வச்சு சாப்பிடுங்க. என் பொண்டாட்டி லட்சுமியே சாப்பிடாம இருக்கும்போது நான் மட்டும் சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்?
பர்ற பாசத்தை. ஏ அப்பா என்னானி மினுக்கியாரு, எங்க நீங்களும் சாப்பிடுறதா இருந்தா சாப்பிடுங்க ஒரு வாயி. எனக்கு வேண்டாம், நீங்க வேணா சாப்பிடுங்க. இந்த பிள்ளைகள் வேலையை சாப்பிடியல்வல்ல, அப்புறம் நீங்க சாப்பிட்டா என்ன? கொஞ்சம் சாப்பிடுங்க வேணா, சாப்பாடெல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை வேண்டாம், என் பொண்டாட்டி சாப்பிடாத சாப்பாடு எனக்கு என்னத்துக்கு?
ஏ அப்போ வேணா ஒரு டம்ளர் காப்பி போட்டு தரட்டுமா?
ஆ காப்பி வேணா இருந்தா போடு.
சரி இருங்க போட்டு வரேன். எப்ப சாப்பிடுங்க போய் எங்க கூட நீங்களும். இப்ப தூங்குற நேரத்துல காப்பி குடிச்சா வேற தூக்கமா வரும்.
இல்லைம்மா மனசே சரியில்லை, நீங்கள் போய் சாப்பிடுங்க, அப்பா காப்பி மட்டும் குடிச்சுக்கிடுறேன்.
ஏன்னா அவர் தான் வேண்டாங்காருல, விடுங்க, நீங்கள் போய் சாப்பிடுங்க.
உங்களோடலாம் பார்க்க வச்சு சாப்பிட்டா எங்களுக்கு வயிறு வலிக்குமோன்னு பயமா இருக்கு.
பெரிய பொண்ணு கொஞ்சோட சோற எச்ச துப்பி ஓரமா வச்சுட்டு சாப்பிட்டுருவோம், இல்லாட்டினா வேற வயிற்றோட்டம் ஆகி போயிடும். அவ்வளோ பிரியாணியை தூக்கிட்டு ஓட்டங்களான்னு விரட்டி விட்டுருவேன், பாத்துக்கிடுங்க. கணக்கு இல்லாம சாப்பிட்டுட்டு எந்திரிப்பாளுவேன்னு பார்த்தா மினிக்கிக்கிட்டு இருக்காளுவே.
சரி சரி லட்சம் கோவப்படாதீங்க, போங்க தண்டை பண்ணி எனக்கு காப்பி ஊற்றி கொடுங்க.
எப்படி சந்தியா என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கா? சாப்பிடு.
எனக்கு தெரியும், நீ சாப்பிட முடிக்கிட்டு.
பெரிய பொண்ணு காலையில மீதி இருக்க பிரியாணியை நல்லா இட்லி சட்டியில வச்சு வியாவ வச்சு நல்லா சூடு பண்ணி சாப்பிட்டோன்னு ஐயா சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்கிடுவோம் என்ன?
ஆ சரிலா.